வாங்கி வச்சேன்.
ராஜா வருவாருன்னு
ராசா வருவான் என்று ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாடி வச்சேன். பொண்ணுகளா ராசா வர காணவில்லை. வருவான் அகலமாக படுத்திருந்தேன்,
ஐத்தா வருவாருன்னு அகலமாக
அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன். ஆடு மிதிச்சிருச்சு,
எதுல
ஆடு மிதிச்சிருச்சு.
வேற என்னப்ப? இவெல்லாம் ஒரு பொம்பளை, ஒரு உள்பாவடை இல்லாம வந்திருக்க. சீ, ஈச்சப்பட்ட முண்டை.
உனக்கு ரப்பு ரப்புன்னு அடிக்கிற பாவாடை தூக்கி மூஞ்ச காட்டுற எங்கேயும் வெட்டின.
சீ, நீலாம் ஒரு பொம்பளை,
பாத்தியா உங்கள்கிட்ட காமிச்சனா? அவர் கண்ணடிச்சாரு. இவர் கண்ணடிக்கிறாரு பொம்பளை பிள்ளை கண்டோன்னே.
நீலாம் ஒரு பொம்பளை, ஒரு உள்பாவடை கட்டக்கூடாதா?
ஏன்
4000 ஓவா சம்பளம்.
என்ன இப்படி சொல்றீங்க? எங்க
உள்பாவடை எங்க வச்சிருக்க?
உள்பாவோட ரெண்டா தச்சுட்டேன் பாருங்க.
நம்ம கிழிச்ச அது அதோட சாயிண்ட், அது அது பேர் என்ன?
இந்த
ஏய், ஆனா உண்மையே சொல்றேன், நான் வருஷத்துல 10 வருஷமா நாடகத்தை சொல்லிட்டு வந்தேன். இன்னைக்கு பாக்குறேன் சத்தியங்கிறேன். இப்ப நீ பார்க்க அழகா இருக்க, லட்சணமா இருக்காங்க.
போங்க
போங்க நடிப்பா கள்ளி.
பின்னாடி வந்துடாத.
இப்படின்னு சொல்றீங்க, தண்ணியை போட்டு குப்புற வச்சு படுத்துக்கிறீங்க.
இறங்கி பின்னாடி போறேன், வந்துடாத, தோலை கிழிச்சிருவேன் அப்படியே.
என்ன செய்வ? போடா முண்டை, 3 காசு முண்டை, ஆளு முகரையும் பாரு. இப்படின்னு சொல்றேன், சங்கத்துக்கு போனா தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறேன். ஆமா,
ஒரு தூக்கு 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 தூக்கு.
எப்படி தூக்கம்
ஏய் பொண்ணு பொண்ணு தூக்கு.
அவதான் கட்டுறாத பொம்பளை பிள்ளை தொட்டு, அவள்தான் சொல்லிவிட்டேன்.
ஏய்
போங்க.
பாப்பா, நீ ஒரு 10,000 ஆள் கட்டுவா சங்கத்துல.
தூக்குடா தூக்குடா, நான் சொல்றேன் தூக்குடா.
நம்பித்தானே ஆணு பொண்ணு ஏறுது வண்டியில. அவன் வண்டி பழத்துல இருக்க முடியாது. ராசா இறங்கணும்னா அமுக்குனே புடிங்கி கிழிச்சுட்டா பிரேக்கு. என்னக்கா பண்றது? எங்க வீட்டுல நான் ஒரே பொம்பளை பிள்ளை. நான் பிறந்த உடனே எங்க ஆத்தா அவங்க அப்படின்னு செத்து போயிட்டாங்க என் மூஞ்சில முழிச்சதுனால. இந்த 4 பேரும் என் மூஞ்சில முழிச்சிருக்கீங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. எங்க கிழவி தாங்க என்னை வளர்த்து வந்துச்சு. 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கணுங்க. 8வதுல ஃபெயிலா போகும் பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்டேன். பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்டினோடனே வயசுக்கு வந்துட்டேன். வயசுக்கு வந்தோடனே பாருங்க, இன்னைக்கு வராத மாமே அண்டா குண்டாவெல்லாம் சீரசி மந்தமெல்லாம் கொண்டு வர்றேன். கொண்டு வந்து வச்சு குடிசையெல்லாம் கட்டினாங்க. குடிசையை கட்டிட்டு அந்த குடிசையில லேசா ஓட்டையை போட்டேன். எனக்கு வதங்கிட்டுச்சு. ஆஹா, இன்னைக்கே ஓட்டையை போட்டேன், சண்டெல்லாம் பாய்ப்பேன், நம்மளை என்னைக்கா இருந்தாலும் ஓட்டையை போடத்தானே போறாங்க அப்படின்னு நினைச்சு பாக்குறேன். குடிசை முன்னாடி லோக்கை தூக்கி போட்டிருக்கேன். லோக்கையா? இல்ல உலக லோக்க ரெண்டு இருக்கு. லோக்கை தூக்கி போட்டிருக்கேன் அப்படின்னா 35 வயசு வரைக்கும் உரல்ல கணக்கா கொடுத்துற பேரு உலக்க.
சரி,
35 வயசை தாண்டிட்டா பூணு கலன்ற, அதுக்கு பேரு லோக்க.
இதுதான் லோக்கையா?
ஆமா.
பூணு கண்டால பூணு கலந்துட்டா?
எது? பூணு பூணு கலந்துட்டா? உனக்கு பூணு இருக்குதா?
இப்படி பாக்கியா?
ஏய், ஒழுக்கமா பேசி பழகிக்க, அவளே சொல்லிவிட்டேன்மா அப்படின்னுங்க. பாருங்க, வண்டியில வரும்போது வகுத்து கலக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப டிரைவர்கிட்ட சொன்னேன், ஐயா வண்டியை ஓரமா நிப்பாட்டுங்க, நான் போய் பீ வேண்டு வந்துடுறேன். போயிட்டு வரேன், குண்டியில் தண்ணி இல்லை.
அங்க எத்தனை பேப்பர் கிடந்திருக்கு, அதை எடுத்துக்க வேண்டியானே.
நீயே வச்சிருந்த கொடுக்க மாட்டேன்ட்டா அப்படின்னு சொல்லிட்டுங்க. சரி, எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு திரும்ப வெக்கத்தை விட்டு போய் கேட்டேன், டிரைவர்கிட்ட கேட்டேன், ஐயா தண்ணியெல்லாம் தர முடியாது, சத்தி வெட்டுறதுக்கு போய் வாங்கிக்கினாரு. சத்தி வெட்ட கேட்டா என்கிட்ட தண்ணியெல்லாம் தர முடியாது, ரோட்ல கல்லு கிடந்தா தொடச்சிட்டு போ அப்படின்னா.
சரி,
ரோட்ல போய் பார்க்குறேன், ஒரு கல்லு கூட ஒரு இடத்துல மட்டும் பளிச்சு இருந்துச்சு, மயிலு கல்லு.
தண்ணி இறந்துருக்கு. மயில் கல்லா?
அதுல போய் துடைக்கலாம்னு போறேன், யாரோ குடியார பக்கி பீர் பாட்டில் உடச்சு அதுல விட்டுருக்கேன், எனக்கு தெரியல.
சரி
லேசா தூக்கிக்கிட்டு 2 ரூபா தாங்க எடுத்தேன், நாலா மூணா கிழிச்சிருச்சுங்க.
சரி
இப்ப எப்படி இருக்கு தெரியுங்களா? ஏங்க சொல்றீங்க? சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து சத்தி பையிட்ட சொன்னேன், ஐயா அது கிழிஞ்சது கிழிஞ்சு வச்சு விட்டு மருந்தவாவது போடுறா அப்படின்னு. இவன் மருந்தை தூக்கி ஓரமா போட்டு மிளகா தூள் அள்ளி உள்ள அடிச்சுட்டான்.
சரி, சுகமா இருந்திருக்குமே.
திகு திகு திகுன்னு காந்ததுங்க. இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? அந்த பல நாள் ஊறி போன நார்த்தங்க ஊருல பூசரம் முடிச்சு போயிருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
இந்த பாருங்க.
சரி, அங்கிட்டு கட்டுப்பா. சரி, எச்சப்பட்ட முட்டை நாரம்.
ஆடையே அப்பா, நீங்க நல்ல மனுஷன். சரி, நான் வந்துட்டேன். எங்க அவளை காணுமே?
எவ
அவன் அடியே
சொப்பன சுந்தரி நான் தானே, சொப்பன லோகத்தின் தேந்தானே.
அடியே வாடி வாடி,
ஆட்டி அடத்தவள
நான் யார்? என்ன ஒரு அழகு,
எதுக்கு என்னை கூப்பிட்ட?
உன் அழகை பார்க்கணும் பார்த்தேன். உன்னையெல்லாம் பார்த்தா பொம்பளை ஆசை வருமா யாருக்காச்சும்?
அது இப்ப உனக்கு வந்தா சரி.
முகரக்கட்டி மூஞ்சி.
ஏய், இத பத்தி எல்லாம் பேசாத.
ஏய், நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கமா பேசாம எப்படி பேசிக்கிட்டு இருக்க?
நான் வடக்கு கொடுக்க முடியாம இருக்கிறான்.
நான் அடக்க ஒடுக்கமா
யாருக்கையாவது கேட்பான், நான் அடக்க ஒடுக்கம் இல்லைன்னா நீ என்ன, நீ அடக்க ஒடுக்கம் இல்லாம போட்டு வந்திருக்கியா, நான் போட்டுக்கணும்.
இப்ப பேஷன் டி.
ஓஹோ,
ஆமா, உனக்கு என்ன தெரியும்? கண்ட்ரி பண்ணி
இப்படி பாதி பேரை கெடுத்தீங்க, இன்னும் மீதி இருக்காளவாது வருது சண்டாயி.
சரி, நான் என்ன கேக்குறேன்னா, மனுஷனுக்கு என்ன தேவை?
மனிதனுக்கு என்ன தேவை? நீ காற்று, தண்ணி,
காற்று தண்ணி மட்டும் இருந்தா போதுமா?
அப்புறம் என்ன வேணும்?
மனசு நிறைவா இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும்.
ஆமா, மன நிறைவு.
இப்பெல்லாம் மொத மாதிரிலாம் கிடையாது. சரியா? ரொம்ப எப்ப பார்த்தாலும் கவலையிலே இருக்கு.
மன நிறைவு வேணும்.
அதனால நிறைவு வேணும். அப்படின்னு கண்ணு குளிர்ச்சியானாச்சும் காட்டுறாங்க, நம்மளால சந்தோஷம் தான் படுத்த முடியலையே அப்படின்னு சொல்லி கண்ணுக்கு குளிர்ச்சியானாச்சும் காட்டலாம்னு சொல்லி ஒரு கருத்து சொல்றேன்.
ஓஹோ, கண்ணுக்கு குளிர்ச்சியா காட்டுறீங்க.
மற்றபடி எந்த கருத்துக்கள் கிடையாது. சரியா? இருந்தாலும் உன் அழகை பாக்குறப்ப எனக்கு அப்படிதான் இருக்கு. உன் அழகு வர்ணிக்கணும்னு நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இதுக்கு வரை இங்க வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி எங்க போனேன்? இங்க போனா யாராட்ட போனேன்னு
நோட்டு எடுத்துக்குமா?
நோட்டு பத்துமா?
யார்கிட்ட போகணும்னு சொல்றேன் உன்கிட்ட.
கண்டிப்பான சொல்லு. ஏன்ட்ட சொல்லாம நான் உனக்கு யாரு?
ஏம்மா, நான் இது வரைக்கும் எந்த ஒரு ஆணையும் ஏறு எடுத்து பார்த்தது கிடையாது. ஆனா என்னைய பார்ப்பாங்க.
யாரு? அப்ப உங்க அப்பா யாரு?
எங்க அப்பாவா? எங்க அப்பாவே நான் தான் அனாதை பிள்ளை ஆயிட்டேனே.
அனாதை பிள்ளை ஆயிட்டியா?
தாயில கூட எனக்கு தெரியாது.
தாய் தப்பு தெரியும் உண்மையிலேவா?
இப்ப இது இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஏய், பாண்கள்ல உட்காந்துக்கோ. முறை மூடு. பெண்கள் ஒன்னா வேற ஓயாம
நான் மூடுறேன், நீ மூடாம வந்து நிக்கிறேன், என்ன காரணம்?
நான் ஒரே காட்டிட்டு நீ எதுக்கு திறந்துட்டு காட்டு, இதை காட்டிலும் அதை தான் அதிகமா இருக்கும்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, என்னமோ இருக்குது இருக்குன்னு பார்ப்பாங்க. நீ என்னைக்காச்சும் இப்படி திறந்து காமிச்சு வச்சு இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி போயிடும்.
அப்ப ஒரு நாளைக்கு நம்மகிட்ட திறந்து காட்டு.
அப்படிலாம் வாழ முடியாது, ஆசை இல்லை. சரி, நான் கேட்கிறேன், இவ்வளவு அழகா இருக்கு, உன் அழகின் ரகசியம்
காய் இப்படி சிரிக்கிறாப்ல. என்னுடைய அழகு ரகசியமா சூனா பானை தைலம் போடுறேன்.
சூனா பானை தைலம்னா அப்படி என்ன தைலம்?
சூனா பானம்னா சுப்பிரமணி கம்பெனின்னு ஒரு தைலம் இருக்கு.
ஓ, அப்படி ஒரு கம்பெனி இருக்கா?
குடிச்சிட்டு அடிச்சுன்னா வெள்ளை வெள்ளையா வரும்.
அதை நீயே வச்சுக்கோ.
ஏன் என்னம்மா கேட்கிற, அப்புறம் நானே வச்சுக்கிறேன்ற.
இல்ல, நீ இவ்வளவு அழகா இருக்கேன்னு சொல்லிட்ட, இருக்கட்டும்.
சரி.
நீ மட்டும் எங்க காட்டிட்டு இருக்கிற? எப்படி கண்ணை அடுத்தவங்க கண்ணை குத்துற மாதிரி இருக்கு.
நீங்க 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 எங்க தப்பீங்க?
நான் கொண்டு போய் என்ன பண்ணுவேன்? அளவு தைக்கிற கொடுத்தா அளவு தைப்பேன்.
யாருக்கு தப்ப?
டெய்லர்ட்ட தான் தைப்பேன்.
நீ டெய்லர்ட்ட தான் தப்ப, நான் டிரைவர்கிட்ட தப்பேன்.
ஆமா. டிரைவர்ட்டியா?
ஆமா, டிரைவர் கொண்டாட்டி டெய்லரு.
ஏன் அப்படி? டிரைவர் பொண்டாட்டி டெய்லரு.
ஆமா, இவர் மிஷினை தூக்கிட்டு வண்டியில வந்துருவார் லாரியில.
சரி. ஓ, லாரியிலே வந்துருவீங்க
நாங்க ரெண்டு பேரும் சேலத்துக்கு அங்கிட்டு போயிடுவோம்.
சேலத்துக்கு வந்துட்டு போய் ஓ
இருட்டுக்குள்ள போய் இன்ஜின் மேல தூக்கி வச்சு காலை தூக்கி வச்சோடனே சர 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 சரன்னு உள்ள போவோம்.
என்னது?
துணி போனோடனே சடக்குன்னு மிதிச்சு படக்குன்னு வச்சு 1500 என் வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாரு.
துணி. ஓ, இப்படிதான் உங்களுக்கு தச்சிருக்காரு.
உனக்கு வாய்ப்புன்னா சொல்லு உனக்கு. ஆமா, உனக்கு தைக்கணும்னா சொல்லு, தேதியை சொல்லு, போயிடலாம்.
அதனாலதான் உங்க துணி மட்டும் இப்படி இருக்கு. வேணாம் வேணாம் வேணாம்.
ஏன் ஏன் இப்படி வேணாம் வேணாம் வேணாம்னு சொன்னீங்க?
இல்லடி, எனக்கு அப்படி துணி மேல தைக்கவே வேணாம். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் ரொம்ப நாளா.
என்ன?
நீ பொம்பளை தானே?
ஆமா ஆமா, நானும் ஒரு பெண், நீ ஒரு பெண்.
நானும் ஒரு பொம்பளை தானே? நானும் ஒரு பெண், நீ ஒரு
ஆனா சேர்ந்துட்டே படுக்க வர மாட்டேன்.
ஏய், இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
பெண்ணுக்கு பெண்ணு கட்டி பிடிக்க கூடாதா?
ஆஹா, பெண்ணுக்கு பெண் கட்டியே பிடிக்கவே கூடாது.
ஏன்?
இதுக்கு நான் கேட்கிறேன் ஒரே ஒரு சந்தேகம்.
கேளுமா.
கண்டிப்பா உண்மையா சொல்லவே சொல்ல மாட்டியா?
கண்டிப்பா.
சொல்லவே இல்லை. வயசுக்கு வர்றது என்ன?
ஆஹா, என்னையா ஒரு கேள்வி இந்த புள்ள. வயசுக்கு வர்றது தெரியாத உனக்கு? நீ வயசுக்கு வந்திருக்கியா?
இல்லையே.
ஆஹா, உங்க தெருவில் யாரு என்னைய வயசுக்கு வர வச்சுட்டாங்க.
நீ வந்துட்டியா? நீ அப்படி எப்படி? அது என்ன வயசு வந்து வயசுக்கு வர வச்சுட்டாங்க. என்னது அது?
அதாவது வயசுக்கு வர்றதுலாமா நீங்க என்ன பண்றீங்க? நீ பொம்பளை பிள்ளையா இருக்கு இல்லைன்னா நான் உன்கிட்ட சொல்லிடுவேன்.
பொம்பளை பிள்ளை தானே சொல்லணும்.
இல்லம்மா, அடுத்த மாசம் 7ஆம் தேதி நான் வயசுக்கு வருவேன்.
அடுத்த மாசம் 7ஆம் தேதியா? அது எப்படி சொல்லி அந்த மாதிரி வர முடியும்?
ஆமா, எனக்கு அந்த தேதி கணக்கா போகுது.
சரி, கணக்கா போதும்.
ஆமா, அந்த 7ஆம் தேதி வந்து வயசுக்கு வந்தோடனே நீங்க வீட்டுல நிலம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க படுத்தீங்கன்னா நிலம் தெரியுமா?
தெரியுமா?
நிலம் தெரியுமா? படுத்தீங்கன்னா நிலம் தெரியுங்களா? அந்த 7ஆம் தேதி நான் வயசுக்கு வரல, அது ஒரு போட்டோ பிடிச்சி பிரேம் போட்டு தரேன், அதுல கொண்டு கட்டி தொங்க விடுங்க. அதுல முடிச்சீங்கன்னாக்க உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போயிடும்.
அதோட இந்த நாடு
இல்ல இல்ல, 4 நாள் உனக்கு புடுங்க கிளம்பிடும், நீ ஒண்ணும் கவலைப்படலாம். சரியா?
அப்ப ஒண்ணு நான் கவலைப்பட மாட்டேன். இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. நம்ம எல்லாரும் எங்க போகணும்?
அம்மா கூப்பிடு.
காத்துக்கு கண்ணு கத்துமா காவல். ஏய், கல்யாணம் முடிச்சு பிள்ளை இருக்க போல இங்கேயும்.
சரி இருக்கட்டும். அம்மாவோட சத்தம் கேக்குது. ஏன்டா பேசுறது? அப்பா அம்மாட்ட தப்பு தவறெல்லாம் பேசக்கூடாது, ஒழுக்கமா பேசு.
ஆஹா, கண்டிப்பா.
உனக்காண்டி நான் ஒரு பாட்டு இருக்கு, அது அப்புறமா உனக்காண்டி பாடி காட்டுறேன்.
அம்மா
இப்ப அம்மா
வாங்க வாங்க.
ரொம்ப சிரமப்பட்டுட்டே கிடக்காரு, ஏன் என்ன காரணம்னு தெரியல.
ரெண்டு பக்கம்
ஏனே குறுக்குறுன்னு பார்த்துட்டே இருக்கேன், என்ன காரணம்?
குரு பார்வரேன், உன் மேல ஒரு ஆசை. ஆஹா,
நீ ஒரு நோக்கமா தான் தர, எப்படி மைக்கிட்ட வித்துருவ, எனக்கு நல்லா தெரிஞ்சு வச்சு.
அத்தனை டயத்துல அடிச்சாரு பாத்தியா? அத்தனை டயத்துல இந்த பாட்டை பாடணும்.
போறாரு, ஏன் தேவையில்லாத
ஏய் அம்மா வர மாதிரி இருக்கு. அம்மா
ஆடாத மனமும் பாடுதே, ஆனந்த கீதம் பாடுதே,
பாடாத காதல் இதயமெல்லாம் வா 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 ஓடி வா, ஆடாத மனம்
ஆடுமே.
ஆ ஓ ஆ ஓ. கோவை கனி போலே இது கொஞ்சம் என் வானமொழி, பாவை இளநெஞ்சு ஒரு பண்பாடு வானழகி. கோவை கனி போலே இது கொஞ்சம் என் வானமொழி, பாவை இளநெஞ்சு ஒரு பண்பாடு வானழகி. இது மாறாது மாறாது நம் காதலே, இனி வாழ்தோறும் நாம் காணும் பேரின்பமே.
ஆடாத மனமும் ஆடுதே,
ஆனந்த கீதம் பாடுதே.
பாடாத காதல் இன்பமெல்லாம்
ரோஜா
ராதா
ஒரு ரோஜா,
அண்ணே.
ரோஜா இதழ் போலே இது கொண்டாடும் கண்ணங்களோ, பாசம் கொண்ட நேசம் இது பண்பாடும் நெஞ்சங்களோ. ரோஜா இதழ் போலே இது வந்தாடும் வண்ணங்களோ, பாசம் கொண்ட நேசம் இது பண்பாடும் எண்ணங்களோ. இனி வாழ்தோறும் நாம் காணும் பேரின்பமே, இனி என்னாலும் நாம் காணும் ஆனந்தமே. ஆடாத மனம் ஆடுதே, பாடாத காதல் இதயமெல்லாம் வா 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 ஓடி வா.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை
தாவணி என்ன கட்டியிருக்க நீ? என்ன கட்டியிருக்க?
அவசரத்தில் அப்படி வந்துட்டேன்.
அவசரத்துக்கு இழுத்து விடுவிய
ஒரு பொம்பளை புள்ள மானம் போதுன்னா அந்த மானத்தை காப்பாற்ற
அச்சா மனம் பயிற்சிலாம் உண்டா உனக்கு?
பைப்பு உள்ள கிடக்கு பேசாம.
பொம்பளை பிள்ளை. ஒழுங்கா கட்டு தாவணிய, மாறாப்ப இழுத்து விடு.
கை சரிம்மா, நீங்க பார்க்கக்கூடாது. 1000 ஆம்பளை பார்க்கலாம், ஆனா ஒரு பெண்கள் பார்க்கக்கூடாது.
அடக்க ஒடுக்கமா இருக்கு.
நீங்க சூப்பரா இருக்கீங்கம்மா.
ஏ, நம்மள எங்க வந்திருக்கோம்?
நம்மளாம் திரைக்காவல்.
திணைக்காவலுக்கு.
ஆமா ஆமாம்மா, திணைக்குளத்துக்குள்ளதான் வந்திருக்கோம்.
காட்டுக்குள்ள வந்திருக்கோமா இல்ல திணைப்புணத்துக்கு வந்திருக்கோமா? திணைப்புணத்துக்கு வந்திருக்கோம். அதனால
புதர்க்கமா கேள்வி கேட்கக்கூடாது, புதர்க்கமா கேள்வி கேட்கக்கூடாது. ஒரே கேள்வியை முடிச்சுக்கோங்க. எனக்கு அடி அந்த கசாயத்தை எடுத்துவா, அந்த கசாயத்தை எடுத்துவா.
அப்படிதான் கேட்பேன். நீ எனக்கு அதிகாரம் பண்ணக்கூடாது, நான் தான் உன்னை அதிகாரம் பண்ணணும்.
தலைவியை வந்து இருக்க நகையை கட்டிடுவோம் போ.
அவனை கஷாயத்தை நீ எடுத்துட்டு சொல்ற, நீங்க கொஞ்சம் விஷத்தை எடுத்துட்டு வாங்க.
ஆ
விஷமா கொண்டு வரேன்.
அதனால நம்மள காவலுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம்மா.
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஆஹா,
ஆமா, இவ பேர் என்ன?
மங்களம் மங்களம்
மங்களம். என்ன ஆரம்பத்திலே மங்களம் வருது, என்னவா
மங்களகரமா இருக்கக்கூடிய பெண்ணுக்கு மங்களம் சொல்லுவாங்க.
மங்களம்?
நான் தான்.
ஏ, அவ எவ்வளவு அழகா, கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கா.
ஏ
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்.
நக்கு நக்கு
உன் கண்ணு ரெண்டும் 1000 வாட்ஸ் பவர்.
ஒருத்தர் அத்தா அந்த கேள்வி சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு பாட்டு தேவையா?
என்ன சொல்றாரு அவர்?
சரி, இவரோட காது கேட்கல.
ரொம்ப ஒளி விளக்கு இல்லையா?
இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டும் என்று சொன்னால் வர்ணித்து விடுவோமா? வலிக்கு விடவா?
வர்ணிச்சு விடுங்க.
குறிஞ்சியிலே பூமலத்து கொழுங்குதடி தன்னாலே,
குருஞ்சிலே பூமலத்து குலுங்குதடி தன்னாலே.
குழுங்குதடி குருகுருத்து வந்திருந்து பறக்குதடி தன்னாலே. ஒரு தானதனா ஒரு தனதனா தானதனா ஒரு தனதனா. குறிஞ்சியிலே
பூமலத்து
கொழுங்குதடி
தன்னாலே.
துள்ளுதடி விலகி வந்த சந்திரால விளங்குதடி மலையிலே.
பளபளக்குது பருதி கூடு வனத்திலே.
தேனிருக்கு திணையிருக்கு வேடுவ குல குலத்திலே
குறிஞ்சியிலே
பூமலர்ந்து
குழுங்குதடி.
தன்னாலே.
கையில் இருக்குது குயில் இருக்குது வள்ளிமலை நிலத்திலே. வேல் இருக்குது விழி இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. கையில் இருக்குது குயில் இருக்குது வள்ளிமலை நிலத்திலே. வேல் இருக்குது விழி இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. முத்துமால பவளமால மின்னுதடி அழகிலே. மூன்று கால உணர்ந்து செல்லும் சிலர் இருக்குது மனதிலே. முத்துமால பவளமால மின்னுதடி அழகிலே. மூன்று கால உணர்ந்து செல்லும் சிலர் இருக்குது மனதிலே.
வாங்க வாங்க.
செல் செல் செல்லுங்கள் தாரைகளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான்.
காட்டில் ஒருவன் முனி கண்டா கையில் உள்ளதை குறிவிட்டார்.
கையில் எதுவும் இல்லை என்றே கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன். கையில் எதுவும் இல்லை என்றே கண்ணில் உள்ளதை கொடுத்து விட்டேன்.
தள்ளி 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 எட்டம் தள்ளக்கை கொடி தல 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 காலையிலே
செல் செல் செல்லுங்கள் தாரைகளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. அவன் தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும்
அவன்தான் என்று இருந்தேன்.
அவனை நானும் திருடிவிட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன்.
தள்ளி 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 ஏட்டம் தள்ளக்கை கொடி.
சல சல சலவெனும் காலையிலே அவன் அன்றே அவனை கைது செய்து இன்றே அவனை சிறையிழுப்பேன்.
அவன்தான் என்றே கைது செய்தேன்.
அன்றே அவனை சிறையிழுப்பேன். விளக்கம் சொல்ல முடியாது, விடுதலை என்பது கிடையாது. விளக்கம் சொல்ல முடியாது, விடுதலை என்பது கிடையாது. ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி கல கல கலவெனும் காலையிலே செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. இப்படி நம்முடைய காதல் அற்புதமாக அழகாக பயணித்துக் கொண்டிருந்தாலும் பயணிக்க வேண்டியவர்கள் வந்தாதான் என்னுடைய பயணம் சிறப்பாக நடைபெறும் இல்லையா? நான் ஒருத்தியா மட்டும் இருந்துகிட்டு என் காதலை சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா நல்லா இருக்குமா? அதனால ஏன்னா காலமறிந்து ஒவ்வொரு வேலையும் செய்ய வேண்டும். காலமறிந்து செய்யாதவன் குரங்குக்கு ஒப்பாவான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல காலத்தையும் நேரத்தையும் அறிந்திருந்து ஒரே ஒரு முறை என்னுடைய காதலை சொல்லிவிட்டு, ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாயி, நானா பாடலியே நீதான் பாட வந்த, நானா பாடலியே நீதான் பாட வந்த, ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி.
ஆ
நெத்தி மேல் வந்ததென்ன, வச்சினால் என்ன வரும், வந்து நீ தந்ததென்ன, இந்த பூ பார்த்து சிந்துதான் பாடு சிந்துதான் பாடு, பொண்ணு மணி தேரு நான் பூட்டி வச்சே பாரு, தண்ணியில் நாத்து நீ வந்து சேரு, எதை போட்டு அது விளைஞ்சாச்சு நீ வாயே வழிவாத்து.
ஆ ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சவா பூவாயே.
ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி பூவாயி கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை,
பொண்ணுடி சாமி முள்ளு
பூமால ஆடவில்லை, தண்ணிதான் ஆத்து கண்ணுதான் பால் இன்னுதான் கூடவில்லை, கூறப்பட்டு
நான் வாங்கி வரும் வேலை
ஓடு ஓடு
வந்து வந்தனால
நான் காத்திருக்கேன், நீ வந்து
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டி வச்சு வா பூவாயி,
ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாயி, நானா பாடலியே
நீதான் பாட வச்ச,
நானா பாடலியே,
நீதான் பாட வச்ச.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாயி. தந்தை செய்துடைய காதில் கேட்டது. தந்தை எதற்காக அழைத்தார், என்ன காரணம் அப்படின்ற விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னா என்னுடைய தோழியும் என்னுடைய அண்ணனையும் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு, ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு அங்குகள் ஒன்றான கூடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, இன்று நாள்தோறும் பூ பூத்த சோலை, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம், நான் கொண்ட கணவன் நடமாடும் தெய்வம், நீங்காமல் எங்கள் நடமாடும் செல்வம், நீங்காமல் எங்கள் நடமாடும் தெய்வம். அவர் தந்த உறவு ஆசைகள் இரண்டு அழகாக பிள்ளைகள் இரண்டு ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. மாங்கல்யம் தவழும் மகராணி வதனம், மாங்கல்யம் தவழும் மகராணி வதனம், மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம், மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம். எடுத்ததை என்ன ஏழேழு பிறவி நீதானே கண்ணே எனக்கு மனைவி. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. இமை போல இரண்டும் விழி காட்டும் தாயி, இமை போல இரண்டும் விழி காட்டும் தாயி, எது வந்த போதும் சுமை தாங்கி நீயே, எது வந்த போதும் சுமை தாங்கி நீயே. நீ எந்த திருக்கோயில் விளக்கு, நீ இல்லை என்றால் தெரியாது விளக்கு. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. அது அன்பில்கள் ஒன்றான கூடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு.
என்ன ஒரு ஆனந்தம் இது! இன்னைக்கு எதுக்கு தெரியுமா சந்தோஷமா இருக்கும்?